அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம தைப்பூசமும் நமக்கு இருக்கு. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த தைப்பூச திருநாள் நாளைய நாள்ல 11 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான ஒரு சேர்க்கையோட தான் நமக்கு வருது. அந்த வகையில இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. தீராத கடன் பிரச்சனை இருக்குன்னு சொல்றவங்க நாளைய நாள்ல இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை காலையில எந்திரிச்ச உடனேயே முழு நம்பிக்கையோட செஞ்சாலே போதும். நாளைக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சேர்க்கையில நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கோடி ரூபாய் கடன் பிரச்சனைய கூட படிப்படியா குறைச்சு கொடுக்கும். உங்க வம்சத்துக்கே இனிமே கடன் பிரச்சனை வரவே வராதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உடனடியா நமக்கு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். தீராத கடன் பிரச்சனை இருக்கு, என்னோட வாழ்க்கையில பாதி நாள் கடன் கட்டியே போகுது, இந்த கடன் பிரச்சனையில இருந்து மீள்றதுக்கு வழியே இல்லையான்னு சொல்லி இன்னைக்கு யோசிக்கிறவங்களும் அதற்கான தீர்வுகளை தேடுறவங்களும் நிறைய பேரு. இப்படி யோசிக்கிறவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு 2 முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மொபைல் வால்பேப்பரை காலையில எந்திரிச்ச உடனே நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி 5 நிமிஷம் மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். உங்க முயற்சியோட சேர்ந்து நீங்க செய்யக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைய படிப்படியா குறைக்கும். நல்ல ஒரு பணவரவையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நமக்கு பிப்ரவரி மாசம் 12ஆம் தேதி பௌர்ணமி வருது. இந்த பௌர்ணமி நாள்ல ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் நம்ம சேனல் மெம்பர்ஸ்க்கு நான் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த வால்பேப்பர் வேணும்னு விருப்பப்படுறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். அங்காரகனோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைச்சிட்டாலே நம்ம வாழ்க்கையில கடன்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. அடுத்ததா நாளைய நாள்ல நமக்கு தைப்பூசம் இருக்கு. முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாள்ல வரக்கூடிய இந்த தைப்பூசம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கிழமையும் தைப்பூசமும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு தான் நமக்கு 11 வருடங்களுக்கு பிறகு இந்த 2025வது வருஷத்துல வருது. அந்த வகையில நாளைய நாளை தவற விடாதீங்க. நாளைய நாள்ல செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். முருகப்பெருமானோட பரிபூரணமான அருளால கோடி செல்வம் நம்ம வீடு தேடி வர்றதுக்கு நாளைய நாள்ல இந்த 6 பொருட்களை மட்டும் ஒன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணி நீங்க பூஜை அறையில வச்சாலே போதும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடை பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா நாளைக்கு தைப்பூசமும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல வருஷம் ஃபுல்லா பணமழை பொழியறதுக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி 2வது வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் கிடைச்சு நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கு நாளைய நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே சொல்ல வேண்டிய அஃபர்மேஷனை பத்தியும் 2வது வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதே வீடியோல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நாளைய நாள்ல நம்ம வரைய வேண்டிய பவர்ஃபுல்லான ஒரு சிஜில் சிம்பலை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்படி ஒரே வீடியோல 3 விதமான தகவல்களை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். தைப்பூசத்துக்கு நம்ம சேனல்ல கொடுத்திருக்கக்கூடிய 2 வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ நாளைய நாள்ல இன்னும் ஒரு ஸ்பெஷல் நமக்கு இருக்குன்னே சொல்லலாம். தைப்பூச திருநாள்னு சொன்னாலே நம்ம எல்லாரோட ஞாபகத்துக்கும் வரக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமான் மட்டும் இல்லாம இன்னும் ஒருத்தரும் நம்ம ஞாபகத்துக்கு வருவாரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா வள்ளல் பெருமான்னு சொல்லக்கூடிய ராமலிங்க அடிகளார். இறைவன் ஜோதி வடிவத்துல நமக்கு காட்சி கொடுப்பாருன்னு நமக்கு உணர்த்தினவர் வள்ளல் பெருமான். அது மட்டும் இல்லாம வாடிய பயிரை பார்க்கும் போதெல்லாம் நானும் வாடினேன்னு சொல்லி இந்த உலகத்துக்கு ஜீவகாருண்யத்தை பத்தியும், அது மட்டும் இல்லாம உணவே மருந்து, உணவு கட்டுப்பாடுகளை பத்தியும் இந்த உலகத்துக்கு போதிச்சவர் தான் வள்ளல் பெருமான். இப்படிப்பட்ட வள்ளல் பெருமான் தைப்பூச திருநாள்ல தான் இறைவனோட ஜோதியா கலந்த நாள். அதாவது நாளைய நாள் வள்ளல் பெருமானோட நினைவு நாள். அந்த வகையில நாளைய நாள்ல வடலூர்ல 7 திரைகளை நீக்கி ஜோதி தரிசனம் நிகழும். இந்த வள்ளல் பெருமானை பத்தி நான் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இந்த வள்ளல் பெருமானோட தீப ஒளி தியானத்துக்கான தீட்சை நான் வாங்கியிருக்கேன். அதாவது டிவைன் லைட் மெடிடேஷனுக்கான தீட்சை நான் வாங்கியிருக்கேன். இந்த மெடிடேஷன் மூலமா நம்மள நாமளே குணப்படுத்திக்கலாம். குணப்படுத்திக்கலாம்னா நம்ம மனசு, உடம்பு இது சார்ந்த பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் நம்மள நாமளே ஹீலிங் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி மத்தவங்களையும் நாம இந்த மாதிரி குணப்படுத்தலாம். இப்படி வள்ளல் பெருமானை பத்தி சொல்லணும்னா எனக்கு இந்த பதிவும் பத்தாது, இந்த ஒரு நாளும் பத்தாது. எனக்கு அந்த பாக்கியத்தை வள்ளல் பெருமான் கொடுக்கக்கூடிய சமயத்துல நிச்சயமா ஒரு நாள் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
சரி, இப்படிப்பட்ட வள்ளல் பெருமானோட நினைவு தினம் ஜோதி தரிசனம் நாளைய நாள்ல இருக்கு. இந்த அற்புதமான நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பை எடுத்து உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. ஏற்கனவே குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் வீடியோல காலையில எந்திரிச்ச உடனே சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சுட்டு நீங்க பிரஷ் பண்ணி முடிச்ச கையோட தண்ணீர் குடிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது வெறும் வயிற்றுல உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பை எடுத்து உங்க கையில வச்சுக்கோங்க. இந்த துவரம்பருப்பு அங்காரகனுக்கு உகந்தது. இப்போ துவரம்பருப்பை கையில வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் வள்ளலார் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுமையா அடையணும்னு சொல்லி ஒரு 5 நிமிஷமாவது மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம், அதாவது கடன் பிரச்சனை, அதனால நீங்க படக்கூடிய வேதனை, இது எல்லாத்தையும் மனசு விட்டு நீங்க பேசுங்க. வாய் விட்டு பேசினாலும் சரி, மனசுக்குள்ள பேசினாலும் சரி. இதுக்கப்புறமா அந்த துவரம்பருப்பை எடுத்து கொண்டு போய் காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. இந்த மாதிரி நாளைய நாள்ல, அதுவும் வள்ளல் பெருமானோட நினைவு நாள்ல அவர் வலியுறுத்தின ஜீவ காருண்யத்தை நாம ஃபாலோ பண்ணும்போது, அதாவது மற்ற உயிர்களுக்கு உணவளிக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் தீரும். அதனால வரக்கூடிய கடன் பிரச்சனையும் முழுமையா அடையும். நாளைய நாள்ல உங்களால முடியும்னா யாராவது ஒருத்தருக்காவது ஏதாவது ஒரு வேளை சாப்பாடாவது நீங்க வாங்கி கொடுங்க. இதுவுமே உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்ததா நாளைய நாள்ல தண்ணீர் குடிக்கும் போதெல்லாம் இப்ப நான் சொல்லக்கூடிய பாடல் வரிகளை சொல்லிக்கிட்டே நீங்க தண்ணீரை குடிங்க. நாளைக்கு நமக்கு வள்ளல் பெருமானோட நினைவு நாளா இருக்கிறனால அவருக்குரிய அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, இத ஒரே ஒரு முறை சொல்லிட்டு நீங்க தண்ணீரை குடிங்க. வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. நாளைக்கு நீங்க எத்தனை முறை தண்ணீர் குடிச்சாலும், எந்த இடத்துல இருந்து தண்ணீர் குடிச்சாலும் இதை தாராளமா சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு தீட்டு கணக்கும் வராது. இப்போ உங்க குழந்தைங்களுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு வாட்டர் பாட்டில்ல தண்ணி கொடுத்து விடுவீங்க. அந்த வாட்டர் பாட்டில கையில வச்சுக்கிட்டு இந்த அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, இத ஒரு முறை அந்த தண்ணீரை பார்த்து சொல்லிட்டு வாட்டர் பாட்டில மூடி பசங்களுக்கு நீங்க கொடுத்து விடுங்க. இதே மாதிரி உங்க கணவருக்கும் நீங்க செய்யலாம். நாளைக்கு இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொன்ன இந்த 2 எளிமையான பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை தீரும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.